Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். வருண்குமார் IPS அவர்களுக்கு இப்போ பதவி உயர்வு கொடுத்துருக்காங்களாம். கொடுப்பாங்க கொடுப்பாங்க, சீமான் அவர்களை திட்டினா உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ கேவலமான விஷயம் அப்படின்றது நம்மளால் ஏற்றுக்கவே முடியாத அளவுக்கு கேவலமான விஷயமா இருக்குது. மட்ட ரகம், அடிமட்ட ரகம், அதை விட மட்டமாக இருக்குது இந்த திமுக அரசு அப்படின்றது இருக்குது. இவ்வளோ ஓப்பனாகடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. 7 பேருக்கு கொடுத்துருக்காங்களாம். அந்த IPS அதிகாரிகள் 6 பேர் நம்ம யாருக்குமே தெரியாது. அப்படி தான் இருப்பாங்க IPS அதிகாரிகள்லாம். அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய MLA எம்பிகளுக்கு அவங்களுக்கு தெரியும், இல்லை அரசியல் வட்டாரங்களுக்கு தெரியும். நார்மல் மக்களுக்கு வந்து IPS அதிகாரிகளே தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்படி வருண்குமார் IPS நமக்கு தெரியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து அவர் சீமானவர்களை ஒம்பெழுத்து, சீமானவர்களால் ஃபேமை தேடி, சீமானவர்களால் பழப்பு நடத்தினவர். இப்போது சீமானவர்களை நம்பியே பழப்பு நடத்தி சீமானவர்களாலேயே வந்து ஒரு பதவி உயர்வு வாங்கியிருக்காரு. இது கேவலத்தின் கேவலம், மட்டரக கேவலமாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அவ்வளவு ஒஸ்ட்டாக நடந்துக்கிட்டார். அந்த ஒஸ்ட்டுக்கான ஒரு அவருக்கு கிடைச்ச வெகுமானமும் அதுதான் வந்து இந்த இதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப மட்டமாக ஒரு அரசியலை கையில் எடுத்து வருண்குமார் போன்றவர்கள்லாம் இவ்வளோ கேவலமாக இந்த பதவி உயர்வு வாங்கணுமா அப்படின்றத யோசிச்சுக்கணும். ஒரு அரசியல் கட்சியை கீழே தள்ளி அந்த அரசியல் கட்சியை நம்பி போட்டு 35 லட்சம் ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கு இல்லையா, அந்த 35 லட்சம் பேரோட வாக்குகளையும் அசிங்கப்படுத்தி இந்த பதவி உயர்வு உங்களுக்கு வேணுமா அப்படின்ற கேள்வி ஒன்று எழுது. இதுக்கு சும்மா இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் வீட்டுக்கே போகிறேன்டா அப்படின்னு என்ன விடுங்கடான்ற வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த பதவி உயர்வு கொடுத்த திமுக அரசு வெக்கப்படணும். அந்த ஆளுக்கு தகுதியே கிடையாதுன்னு தெரிஞ்சு அந்த ஆளுக்கு வந்து இப்படி நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப வெக்கப்படணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்னு சொல்லுங்கள்.